சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டம் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற பெயரிலான இந்த பயிற்சி கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுக கூட்டத்திடம் இருந்து மீட்ட தேர்தல் என்றும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடம் இருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல் என்றும் தெரிவித்தார். ஐந்து ஆண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை கபலீகரம் செய்து நாசம் செய்ய திட்டமிடும் கூட்டத்தை வேரடி மண்ணோடு வீழ்த்தியாக வேண்டும் என்றும் சூளுரைத்தார். எதிர்க்கட்சியான அதிமுக தனது சொந்த கட்சியின் உரிமைகளையே பாஜகவிடம் அடகு வைத்துவிட்ட நிலையில் மக்களின் உரிமைகளை பற்றி கவலைப்பட அதற்கு நேரம் இருக்காது என்றும் விமர்சித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை தமிழ்நாடு மக்களும் விரும்பவில்லை, அதிமுகவினரும் விரும்பவில்லை என்றும் சாடினார். எடப்பாடி பழனிசாமி, விசிக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் என எல்லோரையும் கூட்டணிக்கு அழைத்து பார்த்ததாகவும் ஆனால் யாரும் செல்லவில்லை என்று முதலமைச்சர் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர் நிர்வாகிகளின் உழைப்பை பாராட்டியதுடன் கட்சியின் அடுத்த கட்ட இலக்குகள் குறித்தும் திட்டவட்டமாக எடுத்துரைத்தார். பேச்சின் தொடக்கத்தில் நிர்வாகிகளின் மனநிலையை பிரதிபலித்த முதலமைச்சர், நம்மை சும்மா இருக்க விடமாட்டார் என்று சிலர் நினைக்கலாம். சுணங்கி சும்மா இருந்து விட்டால் நாம் ஒரே இடத்தில் தேங்கி விடுவோம். அது தேக்கம். ஆனால் உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் இயக்கம் என்று கூறி நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தினார். மேலும் திமுக எப்போதும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடித்தளத்துடன் நிர்வாகிகளின் உழைப்பை நம்பி என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி என்ற முழக்கம் முன்னெடுக்கப்படுவதாக அவர் அறிவித்தார். தமிழ்நாட்டில் ஆறாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் இருக்கும் கழகம் அடுத்த ஏழாவது முறையும் ஆட்சியமைக்க வேண்டும் என்ற இலக்கை அடைவதற்காகவே இந்த பயிற்சி கூட்டம் நடத்தப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டு பேசினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் திமுக எதிர்கொண்ட அனைத்து தேர்தல்களிலும் மகத்தான வெற்றிகளை பெற்றுள்ளதை குறிப்பிட்ட முதலமைச்சர், நமது வெற்றிகள் எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். அன்றைய செய்தி தலைப்பு Dravida model two point O ஆட்சி தொடங்கியது என்றுதான் இருக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இந்த நம்பிக்கைக்கு காரணம் தனது ஆணவம் அல்ல என்றும் அது நிர்வாகிகளின் உழைப்பு, ஆட்சியின் சாதனைகள் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் மீதுள்ள நம்பிக்கைதான் என்றும் ஆணித்தரமாக கூறினார். திராவிட மாடல் அரசு செய்த சாதனைகளால் தான் தைரியமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று ஆதரவு கேட்க முடிகிறது என்று குறிப்பிட்ட அவர், ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு செய்து வரும் துரோகங்களையும் நிதி ஒதுக்கீடுகளில் காட்டும் வஞ்சகங்களையும் மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தை ஒவ்வொரு வீட்டுக்கும் எடுத்துச் சென்ற கழகத்தின் இரத்த நாளங்களான உடன்பிறப்புகளுக்கு இந்த மேடையில் இருந்து தனது பாராட்டுகளை சல்யூட் மூலம் முதலமைச்சர் தெரிவித்தார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் சுயமரியாதை உணர்வால் தான் பாஜகவின் பாசிச ஆட்சிக்கு அடிபணியாமல் முதுகெலும்போடு எதிர்த்து நிற்பதாக முதலமைச்சர் பெருமிதம் கொண்டார். விவசாயிகளுக்கு எதிரான மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்தது மற்றும் அகில இந்திய மருத்துவ படிப்பு ஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமையை போராடி பெற்றதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய போராட்ட வெற்றிகளை பாஜகவுக்கு கோபத்தை ஏற்படுத்தி பல்வேறு சூழ்ச்சிகளில் ஈடுபட தூண்டுகிறது என்றும் அவர் எச்சரித்தார். பயிற்சி கூட்டங்களில் திரண்டிருந்த நிர்வாகிகளை பார்த்து, உங்கள் முகங்களில் நான் உதய சூரியனை பார்க்கிறேன். அதனை தமிழ்நாட்டு மக்களின் இதய சூரியனாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு தான் இருக்கிறது என்று ஆணித்தரமாக கூறினார். இப்பயிற்சிக்கு பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பாக்க முகவர்கள், பாக்க இளைஞரணி, மகளிர் அணி உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து என் வாக்கு சாவடி வெற்றி வாக்கு சாவடி என்ற இலக்கின் கீழ் களமிறங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மாநில நிர்வாகியாக இருந்தாலும் கூட அவரவர் வாக்கு சாவடியில் வெற்றி பெறுவது இலக்காக இருக்க வேண்டும். நானே கூட எனது வாக்கு சாவடி கூட்டத்தில் பங்கேற்று வெற்றியை உறுதி செய்வேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.